Narpavi Yogi Ram Suratkumar அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவகோத்திரம், சிவனை வழிபடுறவங்க கைலாயத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது போலவே விஷ்ணு கோத்திரம், பெருமாளை வழிபடுறவங்க வைகுண்டம் போவாங்க அப்படிங்கிற நம்ம முன்னோர்கள் சொல் வழக்குல சொன்ன விஷயம். நிச்சயமா இது உண்மையாதான் இருக்கும் அப்படின்னு நம்மளும் நம்பலாம். அதனால நம்ம வந்து இந்த வழிபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதுல வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வழிபாடுகள் ஒவ்வொன்றும் சிறப்பா செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இதுக்கு பெண்கள் வந்து ஸ்ரீ சக்கரம் வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணும்போது சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். இதுல குறிப்பா வியாழக்கிழமை தோறும் ஸ்ரீ சக்கரம் வச்சு ஸ்ரீ சக்கரம் டாலர் கூட நீங்க உங்க மாங்கல்யத்துல இணைச்சு போட்டுக்கலாம். இந்த ஸ்ரீ சக்கரம் எந்த வீடுகளில் எல்லாம் வைத்து வியாழக்கிழமை மாலை நேரத்துல 5 மணில இருந்து 7 மணிக்குள்ள எல்லாம் பூஜை பண்றீங்களோ அங்கெல்லாம் படிப்படியா அந்த குடும்பம் வந்து வளர்ச்சிக்கு வர்றதை கண்கூடா பார்க்க முடியும். இதுல குறிப்பா நம்ம வந்து ஸ்ரீ சக்கரம்லாம் என்னால வச்சு வழிபட முடியாது அப்படிங்கிறவங்க அங்காள பரமேஸ்வரியோட படத்தை வந்து ஆதிசக்தி அங்காள பரமேஸ்வரியோட படத்தை நீங்க வீட்டுல சின்னதா வச்சு அதுக்கு வந்து நீங்க இதே போல வியாழக்கிழமை மாலை நேரத்துல பூஜை தீப தூப ஆராதனையோட பூஜை பண்ணும் போதும் பொருளாதார மாற்றம் நிச்சயமா கிடைக்கும். இதையும் என்னால செய்ய முடியாதுமா அப்படின்னு சொன்னீங்களா, மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வைங்க. மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சு வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்துல 5 மணில இருந்து 7 மணிக்குள்ள நீங்க வந்து தொடர்ந்து 9 வாரங்கள் பூஜை பண்ணிட்டு 9 விநாயகர் சேர்த்து அந்த 9 வாரத்து விநாயகரையும் ஒண்ணு போல சேர்த்து வச்சு அதை வந்து குளத்துலயோ ஆற்றுலயோ, கிணத்துல போடக்கூடாது, குளக்கரையிலயோ அல்லது ஆற்றுலயோ நீங்க வந்து கரைச்சி விடும் பொழுது ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ரிசல்ட் நிச்சயமா எந்த விஷயத்துக்காக இந்த மஞ்சள் பிடிச்சு வச்சு பிரார்த்தனை பண்றீங்களோ அது நிச்சயமா நடக்கும். பெண்களா இருந்தா ஸ்ரீ சக்கர டாலர் மாங்கல்யத்துல போட்டுங்க. வாய்ப்பு இருந்தா ஸ்ரீ சக்கரம் வீட்டுல வாங்கி வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. ரொம்ப பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைவீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.